ஹாய், பாருங்க, பதினோரு மணிக்கு தான் நாற்று விட்டேன். நாற்று விட்டு ரெண்டு மணி நேரம்தான், அதுக்குள்ளே மழை பிடிச்சிக்கிச்சு பாருங்களேன். என்ன ஆகுமோ தெரியல. இதுவே ரொம்ப லேட்டு, நாற்று விடுறதே ரொம்ப லேட்டாக தான் விடுறேன். இந்த மழை வேறு வந்து வீணாகிடும். ஒரு நாலு நாள் மழை இல்லைன்னா நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே மழை ஓவராக வருது, என்ன பண்ணுறது? நல்லா வெயில் அடிச்சுது காலையிலேருந்து, நல்லா மானம்லாம் சுத்தமாக இருந்துச்சு. மழை வராதுன்னு நம்பினேன். மழை வந்தாலும் வரலனாலும் நெல் இன்னைக்கு விசிறத்தான், இருந்தாலும் ஒரு நம்பிக்கை அப்படி இருந்துச்சு. நான் மழை பிடிச்சிக்கிச்சு, ரொம்ப மழை. இங்கே ஒன்று பாருங்களேன், உங்களுக்கு தெரியுதா? இந்த தென்னை மரத்துக்கு கீழே பாருங்களேன், அந்த தென்னை மரம் ஷேடோ மாதிரி இப்படியே அது அதோட மழை பெய்யாமல் இப்படி அழகாக தெரியுது பாருங்களேன். தெரியுதுங்களா? தெரியலையே. இப்போ தெரியுது பாருங்கள், சூப்பராக தெரியுது பாருங்கள். அந்த தென்னை மரத்துக்கு நேராக மழை வீய மாட்டேங்குது பாருங்களேன், சரியா அப்படியே நல்லா தெரியுது பாருங்களேன் அழகாக. தண்ணியில் தண்ணியெல்லாம் நிறையா நிறுத்தி வச்சுருக்கிறேன். நாளைக்கு தண்ணி திறந்து விட்டால் தானே நல்லாயிருக்கும். நாளைக்கு மழை பிடிச்சிச்சின்னா கஷ்டம்தான். நெல் கொஞ்சம் முளைப்பு கொஞ்சம் ஸ்லோவாக வரும், கொஞ்சம் சத்து இல்லாத நெல்லெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி போயிடும். நல்லா முளைஞ்சி இருந்துச்சு நெல்லெல்லாம், நல்லா முளைப்பு. வீட்டு நெல் தான் விட்டேன் இந்த தடவை, நான் கடையில் வாங்கலை. போன வருஷம் அறுத்த நெல்லே தான் எடுத்து விட்டுருக்குறேன். மழை ஓவராகவே வரும். இப்போ தெரியுது பாருங்க, அந்த தென்னை மரத்துக்கு கீழே இப்படி மழை பெய்யாமல். மழை நிற்கணும், நல்லா எனக்கு விளைஞ்சி வரணும்னு வேண்டுங்க நண்பர்களே, உறவுகளே.